தான் ஆளுநராக பொறுப்பேற்கும் வரை தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களின் நிலை மிக மோசமாக இருந்தது என்று ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டிருக்கிறார். ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களும் தொடர்பின்றி தனித்தனியாக செயல்பட்டு தரம் குறைந்து காணப்பட்டன என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி கருத்து தெரிவித்திருக்கிறார். குறைபாடுகளை சரி செய்யவே மூன்று ஆண்டுகளாக துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறுவதாகவும் துணைவேந்தர்கள் மாநாட்டில் ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டு நாட்கள் துணைவேந்தர்கள் மாநாடு உதகையில் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இதில் ஆளுநர் ஆர் என் ரவி பேசியிருக்கிறார். புதிய கல்விக் கொள்கைதான் கல்வியின் எதிர்காலம் என்று ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டிருக்கிறார். தான் ஆளுநராக பொறுப்பேற்கும் வரை தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களின் நிலை மோசமாக இருந்தது, தரம் குறைந்து காணப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறைபாடுகளை சரி செய்யவே மூன்று ஆண்டுகளாக துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெற்று வருவதாகவும் ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் புதிய கல்விக் கொள்கைதான் கல்வியின் எதிர்காலம் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி பேசியிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக உதகையிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் பிரபு. பிரபு, துணைவேந்தர்கள் மாநாட்டில் ஆளுநர் பேசிய அம்சத்தின் முக்கிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம் மோகன்ராஜ். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள ராஜ்பவன் மாளிகையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் இரண்டு நாட்கள் நடைபெறும் தமிழ்நாடு அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாட்டை வந்து ஆளுநர் இன்று துவக்கி வைத்தார். இந்த மாநாட்டில் முதன்மை விருந்தினராக பல்கலைக்கழக மானியக் குழு தலைவர் பேராசிரியர் ஜெகதீஷ்குமார் சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து மாநாட்டின் தலைமை உரையை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உரையாற்றிய போது, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான் ஆளுநராக பொறுப்பேற்ற போது தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மிகவும் மோசமான நிலையில் இருந்தன. இதில் சில பிரச்சனைகளும் இருந்து வந்தன. ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களும் மற்ற பல்கலைக்கழகங்களுடன் தொடர்பின்றி தனித்தனியாக செயல்பட்டு வந்தது. அவைகளின் தரம் குறைந்து காணப்பட்டது. இதனை சரி செய்து ஒன்றிணைக்கவே இந்த மூ மாநாடானது தொடர்ந்து மூன்றாண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. புதிய கல்விக் கொள்கைக்காக தான் எதிர் எதிர்காலம். நமது நாடு தற்போது பெரிய மாற்றத்திற்காக தயாராகி உள்ளது. உலகம் வேகமாக மாறி வரும் நிலையில் நாம் உள்ளோம். சுதந்திரத்திற்கு பிறகு பொருளாதார நிலையில் ஐந்து ஐந்தாம் இடத்தில் நாம் இருந்தோம். ஆனால் தற்போது பதினோராவது இடத்திற்கு பின்தங்கிவிட்டோம். தற்போது ஐந்தாம் இடத்திற்கு முன்னேறியுள்ளோம். விரைவில் மூன்றாம் இடத்திற்கு முன்னேற முன்னேறுவோம். தவறான கல்விக் கொள்கையால் படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வேலை வேலைவாய்ப்பிற்காக கையேந்தும் நிலையில் தான் தொடர்ந்து உள்ளது. கல்வி இளைஞர்களை திறன்மிக்கவர்களாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் உருவாக்க வேண்டும். ஆனால் அதை தவறவிட்டோம். இதை தொடர்ந்து இளைஞர்கள் எதிர்காலம், இது தொடர்ந்தால் இளைஞர்களின் எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகிவிடும். நாம் சுதந்திரத்திற்கு முன்பு உலகின் பெரும் பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடாக இருந்தோம். இதற்கு காரணம் அப்போது பின்பற்ற கல்விக் கொள்கையாகும். திருவள்ளுவர் கற்பித்தது குறித்து திருவள்ளுவரின் கூற்றின்படி கல்வி கல்வியாளர்கள் மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்த பாடுபட வேண்டும். கற்கும் முறையை பழைய கல்விக் கொள்கையாக கல்வி முறையை மாற்றிட புதிய கல் கல்விக் கொள்கையை ஒன்று கொண்டு வர வேண்டும். பல்கலைக்கழகங்கள் நீ நீண்ட நீடித்து கல்விக் கொள்கையை கொண்டு வர வேண்டும். புதிய கல்விக் கொள்கையை கல்விக் கொள்கையால் தான் இந்தியாவை உருவாக்க முடியும் எனவும் அவர் இந்த உரையில் வந்து பேசியிருந்தார். மோகன்ராஜ்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரபு. ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களும் தொடர்பின்றி தனித்தனியாக செயல்பட்டு வந்தது என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டிருக்கிறார். குறைபாடுகளை சரி செய்யவே மூன்று ஆண்டுகளாக துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறுவதாக ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டிருக்கிறார்.
When I came in two thousand twenty-one late department, I met the Chancellor
புதிய கல்விக் கொள்கைதான் கல்வியின் எதிர்காலம் என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி பேசியிருக்கிறார்.
I was disappointed that our universities were mostly
தான் ஆளுநராக பொறுப்பேற்கும் வரை தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களின் நிலை மிக மோசமாக இருந்தது என்று ஆளுநர் ஆர் என் ரவி குற்றம் சாட்டியிருக்கிறார்.
each university was struggling to get properly. It was setting its standards.
குறைபாடுகளை சரி செய்யவே மூன்று ஆண்டுகளாக துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறுவதாக ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டிருக்கிறார்.
Was these institutions.
தற்பொழுது நம்முடைய இணைப்பில் கல்வியாளர் திரு நெடுஞ்செழியன் இணைந்திருக்கிறார். சார், ஆளுநரின் இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? தான் ஆளுநராக பொறுப்பேற்கும் வரை தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களின் நிலை மிக மோசமாக இருந்தது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்பவும் பல்கலைக்கழகங்கள் நிலை வந்து மிக மோசமாக தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய வந்து எஜுகேஷன்ல வந்து வேர்ல்டு எங்கேயோ போயிட்டு இருக்கு. நம்ம வந்து பேசிக்கலி இந்த எஜுகேஷன் வந்து இந்த யங்கஸ்ட் பாப்புலேஷன் வந்து வேர்ல்டே கிடையாது. அண்ட் இந்த பாப்புலேஷனை வந்து அகடமிக் லீடர்ஷிப் வந்து இங்கே லேக் ஆகிறதுனால இந்த க்ரோத் வந்து அஃபெக்ட் ஆகுது. பட் இது ஹோலிஸ்டிக்காக பண்ணது, நம்ம யாரையும் இண்டிவிஜுவலாக ப்ளேம் பண்ண முடியாது. Because the system வந்து என்ன அப்படின்னா, என்னைக்கு வந்து கல்வியில வந்து அரசியல் வந்ததோ அன்னையிலேருந்து கல்வியின் தரம் வந்து பாதிக்கப்பட்டது. ஏன்னா நாங்கெல்லாம் படிக்கும்போது பேசிக்கலி வந்து எந்த ஒரு Outside political leaders any class nobody is allowed, only for convocation தான். அப்படிதான் எங்களோட வைஸ் சான்சலர்ஸ்லாம் இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து தரம்ங்கிறது வந்து தாழ்ந்திருக்கு அப்படிங்கிறத விட அந்த தரத்தை உயர்த்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம அந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ணினா அந்த குழந்தைங்க இன்னும் கல்வியை நல்லா பெற முடியும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோட நம்ம வந்து பார்க்கணுமே ஒழிய, இது இந்த பாயிண்ட்ல வந்து உலகம் வந்து மிக அசூர வளர்ச்சியை வந்து பெற்றிருக்கு. பயங்கரமா டெக்னாலஜி தொழில்நுட்ப வளர்ச்சிகள்லாம் மாறிட்டு இருக்கு. மாறி வரும் காலத்துக்கு ஏற்ப நம்ம வந்து அகடமிக் இது பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறத வந்து ஆக்கபூர்வமா பார்க்கணுங்கிறது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.
சார், குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கை, இந்த புதிய கல்விக் கொள்கை தான் கல்வியின் எதிர்காலம் என்று ஆளுநர் குறிப்பிட்டிருக்கிறார். அதை நீங்கள் ஏற்கிறீர்களா? அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது நிச்சயமாக கிடையாதுங்க. ஏன்னா வந்து உதாரணத்துக்கு வந்து அதாவது தேசிய கல்விக் கொள்கைங்கிற பேர்ல நம்ம வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியில சியூடின்னு ஒரு எக்ஸாம் வச்சிருக்கோம், சரிங்களா? Common university entrance test. அந்த டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் வந்து பத்து பேப்பர் கொடுத்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேரியஸ் கோர்சஸ் சூஸ் பண்ணலாம், அக்ரிகல்ச்சர் சூஸ் பண்ணலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் சூஸ் பண்ணலாம், பயாலஜி சூஸ் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஆனா இந்த வருஷம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அது ஆறு ஆக்கிட்டாங்க. அப்போ ஒரு பையன் வந்து நான் வந்து அக்ரிகல்ச்சரும் பயாலஜியும் பார்க்கணும்னா அவனால முடியாது. அப்படி வந்து அந்த பேப்பரை வந்து முன்னாடியே அவனை வந்து தடைபடுறாங்க. இன்னொன்று வந்து இவங்க எவ்வளோ திறமையானவர்களா இருக்காங்க அப்படின்னா அந்த சியூடி கண்டக்ட் பண்றாங்க. ஏன்னா பாலிசி கொண்டு வந்துட்டோம், பட் பாலிசி இம்ப்ளிமெண்டேஷன் பீப்புள் வந்து நம்ம ப்ராப்பர் பீப்புளை போடல. உதாரணமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அண்ட் சியூடி இதை போய் சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஜியாலஜியும் ஜியாகிரபியும் ஒன்றா வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏன் வந்து பேசிக்கலி வந்து டிசைடிங் அத்தாரிட்டி, அது பேசிக்கலி வந்து வைஸ் சான்சலரா இருக்கலாம், ஆளுநராக இருக்கலாம், இல்லை வந்து நேஷனல் கமிட்டிஸ் வந்து யார் இதை வந்து டிசைட் பண்றாங்களோ இவங்கெல்லாம் இதை ஏன் சீரா ஆராயாம பார்க்காம குழந்தைங்களோட லைஃப்ல எதிர்காலத்துல விளையாடுறாங்கிறத என்னோட ஏன்னா தரம்ங்கிறது எல்லா இடத்துலையும், சென்ட்ரல்லையும் சரி ஸ்டேட்லயும் சரி, எல்லா இடத்துலையும் கல்வியின் தரம் வந்து வர வர மோசமாயிட்டு இருக்குங்கிறது மிக வருந்தத்தக்க விஷயம் தான். ஆனா இது வந்து என்ன நிவர்த்தி செய்வதற்கு என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், ஏன்னா எவ்ரிடே குழந்தைங்க வந்து பாஸ் அவுட் ஆயிட்டு இருக்காங்க. அது வந்து பாஸ் அவுட் ஆகிற குழந்தைங்களுக்கு நம்ம என்ன ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லாத்தையும் என்னோட வேண்டுகோள் என்னன்னா, அரசியலுக்கு அப்பாற்பட்டு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அந்த தலைமுறைக்கு நம்ம என்னென்ன தேவைகள், அந்த தேவைகளை நம்ம எவ்வாறு பூர்த்தி செய்யணும்னு பார்க்கணுமே ஒழிய இதை வந்து ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி இது அங்க இது அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைங்களை அப்படியே தனி ட்ராக்ல விட்டு நம்ம இங்க சண்டை போட்டுட்டு அந்த குழந்தைங்களை வந்து நம்ம அப்படியே வீணடிச்சிடும். இங்க திறமைகள் வீணடிக்கப்படுகிறது. அந்த திறமைகள் வீணடிக்காமல் அந்த குழந்தைகளை வந்து உயர்கல்விக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்து ஒரு குவாலிட்டி எஜுகேஷன் கொடுத்து, அதாவது உலக அளவில உலக அளவில் உள்ள மார்க்கெட்ல இந்த குழந்தைங்க போய் அவங்க நல்லா சிறந்து விளங்குவதற்கான என்ன காரியங்கள் பண்ண வேணுங்கிறத நம்ம இது தீர ஆலோ ஆலோசித்து அது வழியே நம்ம வந்து ஒரு டிசிஷன் எடுக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி திரு நெடுஞ்செழியன். தொடர்ந்து கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி நம்மோடு இணைந்திருக்கார். வணக்கம் சார். ஆளுநரின் இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? தான் ஆளுநராக பொறுப்பேற்கும் வரை தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களின் நிலை மிக மோசமாக இருந்தது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தை நீங்கள் ஏற்கிறீர்களா?
இல்ல, அதாவது இது வந்து முழுமையா ஏற்க முடியினாலும் வந்து நாம வந்து எந்த ஒரு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வரும்போது அதுக்குரிய ஆத்தென்டிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இன்ஃபர்மேஷன் ப்ரூவ் பண்றதுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும். ஒரு ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்னு வரும்போது அரசியலா பார்க்கப்பட பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ தரம் குறைஞ்சிருக்குன்னா எந்த மாதிரி குறைஞ்சிருக்கு? பட் இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நேரடியா வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்ப என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்படின்னு சொல்றோம், National Institute of Ranking Framework அப்படின்னு. அப்போ National Institute of Ranking Framework வந்து ஒரு வந்து மத்திய அரசினால நியமிக்கப்பட்ட ஒரு பண்ணும்போது அதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பல்கலைக்கழகமுடைய ரேங்கிங் வந்து மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பெறும்போது ஒண்ணு என்ஐஆர்எஃப் ரேங்கிங் தப்பா இல்ல ஆளுநர் சொல்றது ரைட்டான்னு நம்ம வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இப்போ வந்து தரம் வாய்ந்த தரம் குறைஞ்சதுன்னா எதனால தரம் குறைந்தது, அதுக்கு என்ன வழிமுறைகள் செய்யணும் அப்படின்னு எல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா முந்தி மாதிரி இது வந்து ஒரு குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் பட் வந்து ரொம்ப தாழ்ந்த மாதிரி கிடையாது. கம்பேர் பண்ண வேண்டியதா இருக்கு. மற்ற ஸ்டேட்ல எப்படி இருக்கு, நம் நம்ம தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு, நம்முடைய ரேங்கிங் எப்படி வந்திருக்கு என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல, நம்முடைய பல்கலைகளுடைய செயல்பாடுகள் எப்படி அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் வந்து என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல ஒரு டாப் டென்ல இருக்கு. அப்போ நம்ம வந்து அது வந்து பெருமையா எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஒரு ஐஐடிக்கு ஈக்குவலா வந்து ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும்போது ஒரு ஆத்தென்டிக்கா இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்க மாதிரி கல்வியாளர்கள் இன்னும் அதுக்கான மிக தெளிமையான கருத்து சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சார், குறிப்பா பல்கலைக்கழகங்கள் ஒன்றுக்கும் ஒன்றுக்கான தொடர்பு வந்து இல்லாம இருந்துச்சு. இதை இதை நான் உறுதிப்படுத்துவதற்காக தான் இந்த மூன்று ஆண்டுகளா துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பா துணைவேந்தர்கள் மாநாடு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும் சார் இன்னும் கல்வியை மேம்படுத்துவதற்கு?
இல்ல அது இல்ல கண்டிப்பா இந்த அதாவது இதுல வந்து ஆளுநர் எடுத்த அதாவது ஒரு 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 கோஆர்டினேஷன் இருக்கணும் எல்லா பல்கலைக்கும், அது வரவேற்கத்தக்க விஷயம், ஒரு நல்ல முடிவு. பட் அதே டைம்ல வந்து ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியும் ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரியும் இதில் அவங்களையும் கூட்டி வந்து பண்ணா நல்லா இருக்கும். எப்பவுமே வந்து ஒரு கோஆர்டினேஷன் இருக்கணும் எப்பவுமே வந்து. ஏன்னா ஒரு சான்சலரா அவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, அவர் கோஆர்டினேட் பண்றது ஒரு நல்ல விஷயம். பட் மீன் டைம் வந்து இங்க இருக்கிற நம்முடைய தமிழக அரசையும் புறக்கணிக்காமல் அவங்களையும் அரவணைத்து அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டு ஒரு ஒரு ஒருங்கிணைந்த ஒரு முடிவு எடுத்தால் கண்டிப்பா நம்முடைய தமிழ்நாடு மாணவர்களுக்கு தான் அது சாதகமா அமையும்.
சார், அது மட்டும் இல்லாம தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை தான் கல்வியின் எதிர்காலம் என்று ஆளுநர் குறிப்பிட்டிருக்கிறார். அது பற்றிய புதிய கல்விக் கொள்கை தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
இல்ல, எப்பவுமே நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில நிறைய விஷயங்கள் நல்லா இருந்தாலும் சில அரசியல் காரணமாக சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி கூட இருக்கிறது. அதனால்தான் கர்நாடகால வந்து போன வருஷம் வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணது, இந்த வருஷம் வந்து அது வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுவும் தப்பு. ஏன்னா என்ன ஒரு மாணவனுக்கு வந்து ஒரு கண்டினியூட்டி இருக்காது. எப்போ இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ணல. தமிழ்நாட்டுல நம்முடைய பொது நம்மளுடைய தேர்தல் வந்த பிறகு வந்து ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி அனௌன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கமிட்டி ரிப்போர்ட் எல்லாம் ரெடியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க அன்அபிஷியலா. அது அபிஷியலா ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி எப்படி இருக்கு, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எப்படி இருக்கு, அதுல என்னென்ன காமன் ஃபேக்டர் இருக்கு, எது ஒத்துக்க முடியாத விஷயங்கள் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு. எப்பவுமே கொஞ்சம் free autonomy to state government கொடுக்கறது என்னைக்குமே கல்விக்கு ஒரு சாதகமா இருக்கும். காரணம் என்ன, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு அவங்களுடைய லேர்னிங்கு எல்லாமே டிஃபர் ஆகுது. உதாரணத்துக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் வந்து ஒன் ஆஃப் the டாப்பா இருக்கு. நாம வந்து ஒரு மற்ற மாநிலத்தில் ரொம்ப குறைவான மாநிலத்தை வச்சு கம்பேர் பண்ண முடியுமா? கண்டிப்பா பண்ண முடியாது. நம்முடைய லெவல் ஆல்ரெடி இருக்கு. நீங்க என்ரோல்மெண்ட்ல ஹையர். ஸோ இது எல்லாமே ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி எப்படி புதுசாக வரப்போகிறது, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு, அதில் மா அதில் மாற்று கருத்து கிடையாது. நிறைய ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கு. ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் எடுத்துட்டு வராங்க. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து என்ட்ரி எக்ஸிட், ஃபிளெக்சிபிள் என்ட்ரி இதெல்லாம் வரவேற்கத்தக்கது. பட் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் அதை ஃபாலோ பண்ண போறாங்களான்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் பார்த்து தான் ஒரு முழுமையான கடைசியான கருத்து கொடுக்க போட முடியும்.
சார், குறிப்பாக தான் ஆளுநராக பொறுப்பேற்கும் வரை தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களின் நிலை மோசமாக இருந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர் ஆளுநராக பொறுப்பேற்றதிலிருந்து, குறிப்பாக பல்கலைக்கழகங்களின் வேந்தராக அவர் தற்பொழுது இருக்கும் பொழுது அவர் கொண்டு வந்த மாற்றங்களா நீங்க என்னென்ன பார்க்குறீங்க சார்?
இல்ல, மாற்றங்கள் அப்படின்னா அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கோஆர்டினேஷன் வச்சு இன்னும் வந்து பெட்டரா பண்ண முடியும் அப்படிங்கறதெல்லாம் வந்து அவர் வந்து அட்வைஸ் கொடுத்திருக்காரு. அதுல நல்ல சில விஷயங்கள் வந்து அந்த ஏற்கத்தக்கதும் இருக்கிறது, அதை வந்து மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பல்கலைக்கழகமுடைய செயல்பாடுகள் வந்து என்ஐஆர்எஃப் ரேங்கிங் மூலம் பார்க்கும்போது நல்ல உயர்ந்துதான் இருக்கிறது. அப்போ நம்ம தமிழ்நாடுடைய பல்கலைக்கழகமுடைய வளர்ச்சி வந்து ஒரு சரியான முறையில தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இது அதாவது டவுன்ஃபால் கிடையாது, definitely there is upward movement.
Tamil Nadu கல்வியில் இன்னும் சிறப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? உங்களுடைய கருத்து?
அதாவது அதாவது ஒண்ணு வந்து இன்னும் ஃபிளெக்சிபிலிட்டி கொண்டு வரணும், ஒன்னு வந்து யூனிஃபார்மிட்டி இன் சிலபஸ் எடுத்துட்டு வரணும். ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் ஒவ்வொரு மாதிரி சிலபஸ் டைம் பண்றாங்க. ஒரு பல்கலைக்கழகத்துல என்னென்ன கோர்ஸ் கொடுக்குறாங்களோ அதே தான் மற்ற பல்கலைக்கழகம் கொடுக்கணும். அது இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து யூனிஃபார்ம் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு, அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சிஸ்டத்துல மாற்றம் கொண்டு வர வேண்டியிருக்கு. இந்த மாதிரி சில விஷயங்கள். அடுத்தது ஸ்கில் டெவலப்மெண்ட். ஏன்னா இன்னைக்கு என்னதான் நம்ம ஒரு என்ன வந்து திறமை திறமை இல்லாம இன்னைக்கு வேலை கொடுக்க போறது இல்லை. நான் இப்போ நான் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போறேன்னா நான் படிச்ச டிகிரி மார்க் வச்சு வேலை கொடுக்க போறதில்லை. அவர் எதிர்பார்க்கிற திறமை தானே வேலை கொடுப்பாங்க. அப்போ ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய பண்ண வேண்டியிருக்கு. We need to invest in advance learning centre, இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் கொஞ்சம் வந்து நாம வந்து முதலீடு ஹையர் எஜுகேஷன் எப்படி ஸ்கூல் எஜுகேஷனுக்கு வந்து நம்முடைய தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் புரட்சிகரமான திட்டத்தை கொண்டு வந்து நிறைய வந்து ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க. அடுத்த பட்ஜெட்ல எங்களுடைய வந்து என்ன ஒரு கோரிக்கை அப்படின்னா, ஈவன் ஹையர் எஜுகேஷனுக்கும் வந்து நிதி ஒதுக்கீடு ஜாஸ்தி பண்ணி கொஞ்சம் ஸ்கில் டெவலப்மெண்ட் கொண்டு வந்தா தமிழ்நாடு மாணவர்கள் கண்டிப்பா ஒரு சாதனை புரிவாங்க அப்படின்னு சொல்றோம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி திரு ஜெயபிரகாஷ் காந்தி. தான் ஆளுநராக பொறுப்பேற்கும் வரை தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களின் நிலை மிக மோசமாக இருந்தது என்று தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி குற்றம் சாட்டியிருக்கிறார். உதகையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இரண்டு நாள் துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெற்று வருகிறது. தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் ஆளுநர் பேசும் பொழுது பல்கலைக்கழகங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் இடையில் தொடர்பின்றி தனித்தனியாக இருந்தது என்றும் அதை உறுதிப்படுத்தவே பல்கலைக்கழகங்களின் முன்னேற்றத்திற்காகவே மூன்று ஆண்டுகளாக துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தற்பொழுது நம்முடைய இணைப்பில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி இணைந்திருக்கிறார். சார், ஆளுநரின் இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? தான் ஆளுநராக பொறுப்பேற்கும் வரை தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களின் நிலை மிக மோசமாக இருந்தது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பல்கலைக்கழகங்கள் ஒன்றுக்கொன்றும் தொடர்பில்லாமல் இருந்தது அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகங்கள் எப்படி இருந்தது என்பது ஒரு க தெரிஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்ப இந்தியாவிலேயே போலி பல்கலைக்கழகம் இல்லாத ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஒரு மோசமான ஒரு கவர்னர் வந்ததுக்கு பிறகு இவர் எதையுமே அப்படிதான் சொல்வார். வள்ளுவருக்கு காவி பூசுவார். தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் தமிழ் தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட அத்தனையும் குறை சொல்வது என்பது பிஜேபியால் அனுப்பி வைக்கப்பட்டவருடைய ஒரு அஜெண்டா நம்பர் ஒன்னாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார், இவர் வந்த பிறகு தான் பல்கலைக்கழகத்திலே பெரியார் பல்கலைக்கழகம் என்னானது, இவர்கள் தான் நிர்வாகத்துக்கு இருக்கிறாங்க. அது மொத்தமும் பல்கலைக்கழகம் தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டம் இயற்றப்பட்டது. ஆனால் அதை தடுத்து நிறுத்தி தான் இருந்ததுக்குரிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்தது, இந்த மாநிலத்துக்கு சம்மதம் இல்லாத ஒருவரை போட்டு என்ன ஆனது? இதெல்லாம் பிற்காலத்தில் ஆட்சி மாற்றம் இருந்து மத்தியிலே வரப்போகிறது. பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கிற பொறுப்பு முதலமைச்சருக்கு வரும். அப்போது இப்படி இந்த கவர்னர்கள் எல்லாம் நிச்சயமாக பொதுமக்கள் மத்தியிலே சந்தி செல்லக்கூடிய அளவுக்கு நடைபெறும், விசாரணை நடைபெறும்.
சார், குறிப்பாக ஆளுநர் என்பதை தாண்டி பல்கலைக்கழகங்களின் வேந்தராக துணைவேந்தர்கள் மாநாட்டை அவர் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறார். அது மட்டுமில்லாமல் மாணவர்களை ஒருங்கிணைத்து எண்ணி துணிக என்ற நிகழ்ச்சியெல்லாம் அவர் ஆளுநர் மாளிகையில் நடத்துகிறார். பல்கலைக்கழகங்களின் வேந்தராக கல்வி பணிகளில் அவருடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
அவருக்கு அந்த அதிகாரமே கிடையாது சார். புஇசி தமிழ்நாட்டுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? தமிழ்நாட்டால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? மத்திய சர்க்காருடைய சார்பில் அனுப்பி வைக்கப்பட்ட ஒருவர். அதை தவிர அந்த வேலையை பார்த்துட்டு போகணுமே தவிர அவர் அதன பிரச்சனைத்தனமாக எல்லாத்திலும் தலையிடுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டை பற்றி அவருக்கு என்ன அக்கறை இருக்குது? லோக்கல் ஸ்டாண்ட் என்னை போட்டு தனிப்பட்ட முறையில் கேட்டீங்கன்னா தமிழர்களை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் பேசுவதற்கு கவர்னருக்கு அந்த மாநில கவர்னருக்கே கிடையாது. ஏன்னா அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் மக்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு உரிமை பெற்றவர்கள்.
சார், குறிப்பாக தான் பொறுப்பேற்கும் வரை பல்கலைக்கழகங்களின் நிலை மோசமாக இருந்தது என்று அவர் தெரிவித்திருக்கிற சூழலில் உயர்கல்வியில் தமிழ்நாடு எப்படி சிறந்து விளங்கி இருக்கிறது என்பது குறித்து நீங்கள் சொல்லலாம். அதற்கு திமுகவின் பங்களிப்பு என்ன
அதாவது எங்களுடைய நிர்வாகத்தில் நடைபெறக்கூடிய உயர்கல்வியிலே எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறோம் என்பது இன்றைக்கு இந்திய அளவிலே பாராட்டப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, கல்வித்துறையில் இன்றைக்கு சிறந்து விளங்குகிறது. அரசு பள்ளியிலே படிக்கக்கூடியவர்கள் நூற்றி பதினோரு மார்க் வாங்கக்கூடிய அளவுக்கு கல்வி உயர்ந்திருக்கிறது. எலிமெண்டரி எஜுகேஷன்ல, ஹையர் எஜுகேஷன்ல, எலிமெண்டரி ரெண்டாவது செகண்டரி ஸ்கூல் வரைக்கும் ஒரே ஒரு கல்லூரியிலையும் நிர்வாகம் முழுமையாக தமிழக அரசு இருந்தால் எப்படி வந்து நூற்று மூணு அரசு பள்ளியிலே படித்தவர்கள் சேர்கிறார்களோ அதே போல தரமான கல்வியும் தருவதற்கு எல்லா வகையான திட்டங்களையும் வகுக்க முடியும். சுயேட்சையாக முழு அதிகாரத்துடன் தமிழக அரசு செயல்படுவதற்கு சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். அதுக்குரிய சட்டம் இயற்றப்பட்டு நிலுவையில் இருக்கிறது.
சார்? அவர் இன்னொரு கருத்தையும் ஆளுநர் முன்வைக்கிறார். தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை தான் இனி கல்வியின் எதிர்காலம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
இவர்களே வீட்டுக்கு நாலாம் தேதி போக போறார்கள். அதுக்கு பிறகு பார்ப்போம்.
திமுக சார்பில் இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்காக நன்றி திரு ஆர் எஸ் பாரதி.
தான் ஆளுநராக பொறுப்பேற்கும் வரை தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களின் நிலை மிக மோசமாக இருந்தது என்று தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மாநில பல்கலைக்கழகங்கள், தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாடு உதகையில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. உதகையில் நடைபெற்று வரக்கூடிய துணைவேந்தர்கள் மாநாட்டில் பேசிய தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, தான் ஆளுநராக பொறுப்பேற்கும் வரை தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்களின் நிலை மிக மோசமாக இருந்தது என்றும், பல்கலைக்கழகங்களுக்கு இடையே தொடர்பில்லாமல் தனித்தனியாக செயல்பட்டு வந்தது என்றும், அதை உறுதிப்படுத்துவதற்காகவே தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் புதிய கல்விக் கொள்கைதான் கல்வியின் எதிர்காலம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.